தனுசு ராசிக்காரர்களுக்கான june மாத rasi palan. அதிக உழைப்பு இல்லாமல் திறமையை கொண்டே முன்னேறும் தனுசு ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் ராசியாதிபதி குருவின் சஞ்சாரத்தால் எதிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட பணம் தடையின்றி இப்பொழுது வந்து சேரும். விரயாதிபதி செவ்வாய் ராசியை பார்ப்பதால் அதிக பயணங்கள் உண்டாகும். அதனால் நன்மையும் அதிகம் ஏற்படும். உங்களது செயல்கள் மற்றவர்களை கவரும் விதத்தில் இந்த மாதத்தில் அமையும். ஆனால் மனதில் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் ஸ்தானாதிபதி புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்தாலும் தனஸ்தானத்தை ராசிநாதன் குரு பார்ப்பது மிகவும் சிறப்பு. தொழில் வியாபாரம் சுறுசுறுப்படையும். வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனை மேற்கொள்வீர்கள். பாக்கியாதிபதி சூரியனின் சஞ்சாரத்தால் அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் காரிய அனுகூலம் கிடைக்கப் பெறுவார்கள். புத்தி சாதுரியத்தால் காரிய நன்மை பெறுவீர்கள். குடும்பாதிபதி சனியின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த மன வருத்தங்கள் இந்த மாதத்தில் நீங்கும். பிள்ளைகள் உங்களது சொல்படி நடப்பது மனதுக்கு கொஞ்சம் நிம்மதியை அளிக்கும். செயல்திறன் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் நன்மை அதிகம் ஏற்படும். பெண்களுக்கு உங்களது செயல்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்கும் மாதம் இது. பயணங்கள் மூலம் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது பாராட்டு கிடைக்கலாம். மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றம் அடைய உதவும். அடுத்தவர் ஆச்சரியப்படும் வகையில் சாமர்த்தியமாக காரியங்களை இந்த மாதத்தில் செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு தடைப்பட்டு வந்த காரியங்களில் தடை நீங்கும். ராசியாதிபதி சனியின் சஞ்சாரத்தின் மூலம் சாமர்த்தியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி சென்று விடுவார்கள். மாணவர்கள் கல்வியில் திறமை வெளிப்படும் மாதம் இது. ஆசிரியர்களிடமிருந்து பாராட்டுக்களை அதிகமாக பெறுவீர்கள். சக மாணவர் மத்தியில் உங்களின் மரியாதை அதிகமாக கூடும். விநாயகரை அருகம்புல் மாலை போட்டு வணங்க எதிர்பார்த்த காரிய வெற்றி இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். வாழ்வில் அதிக முன்னேற்றம் காண்பீர்கள். செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகிய இரு கிழமைகள் உங்களுக்கு விசேஷமான நாட்களாக இந்த மாதத்தில் அமைகிறது. ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு தடைகள் யாவும் நீங்கி வெற்றி பெறும் மாதமாக இந்த மாதம் அமைகிறது.